தூத்துக்குடியில் வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின் ஃபாஸ்ட் நிறுவனம் சார்பில் முதல் கட்டமாக சுமார் நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சுமார் நானூறு ஏக்கரில் minsara car தயாரிப்பு தொழிற்சாலை அடிக்கல் நாட்டு விழா ஃபாஸ்ட் தலைமை செயல் அதிகாரி பாம் சான் சாவ் தலைமையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் Kanimozhi கருணாநிதி சீரிய முயற்சியால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடியில் பர்னிச்சர் பூங்கா கொண்டு வந்தார். இந்த நிலையில் வியட்நாம் நாட்டின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தி நிறுவனமாக செயல்படும் win fast auto நிறுவனம் இந்தியாவில் தனது முதல் உற்பத்தி ஆலைக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று தூத்துக்குடி அருகே உள்ள சில்லாநத்தம் பகுதியில் நடைபெற்றது. சுமார் நானூறு ஏக்கர் பரப்பளவில் முதல் கட்டமாக நாலாயிரம் கோடி மதிப்பில் அடிக்கல் நாட்டப்பட உள்ள இந்த ஆலைக்கான அடிக்கலை நாட்டு விழாவிற்கு தலைமை செயல் அதிகாரி பாம் சான் சாவ் தலைமை தாங்கினார். தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் Kanimozhi கருணாநிதி, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்து பணியை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய வின்பாஸ்ட் நிறுவன தலைமை செயல் அதிகாரி பாம் சான் சாவ் கூறுகையில், இந்தியாவில் இந்த minsara car உற்பத்தி தொழிற்சாலை துவங்கப்பட்டுள்ளது. நீடித்த நிலையான பசுமை போக்குவரத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிப்பதாக அமைந்துள்ளது. இந்தியா மற்றும் வியட்நாம் இடையே வலுவான பொருளாதாரங்களுக்கு இடையே உறவுகளும் பலப்படுத்துகின்றது. மேலும் தமிழ்நாட்டு மக்களின் பொருளாதார முன்னேற்றம், வேலை வாய்ப்பு உருவாக்கம் மற்றும் தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டிற்கு கணிசமான பங்களிப்பு வழங்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தூத்துக்குடியில் அமையுள்ள இந்த மின்சார வாகன உற்பத்தி ஆலை ஆண்டுக்கு சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கார்களை உற்பத்தி செய்யும். மேலும் இந்த பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்புடன் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் வழங்கும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், சிப்காட் நிறுவன இயக்குநர் டாக்டர் செந்தில்ராஜ், மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, அப்துல் வஹாப், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய சேர்மன் ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
In this sector, with over seventy percent of all two-wheelers, e-two-wheelers sold in India and in Tamil Nadu. We are proud that the Chief Minister has closed in on his aim of making Tamil Nadu the E V capital of South Asia and not just in of Tamil Nadu. The respected chairman of Vingroup has also expressed his aim of completing construction and starting.
We are all gathered here on this momentous occasion for the groundbreaking ceremony of VinFast. Welcome the Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M K Stalin Avargal, all our esteemed guests on and off the dais, the respected press, and everyone present here today. Today, of Tamil Nadu, VinFast's commitment to establishing this integrated electric vehicle hub.
Two, and one. Ladies and gentlemen, put your hands together for this historic moment, a true win.
Moment that is going to be spoken for for many, many years to come, and we are witnessing the dawn of a new era in sustainable transportation. Thank you so, so much.
Thank you so much for gracing this occasion. Moment, a true win and a pure moment of pride to the state and for VinFast. This is a moment that is going to be spoken for for many, many years to come. Thank you so, so much. Definitely a moment of pride for the whole state and for VinFast side as well. Thank you so much.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.